ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, 10 அறிகுறிகளை நீங்கள் தினம்தோறும் பார்த்தாலும் சரி, இல்லை எப்பொழுதாவது பார்த்தாலும் சரி, இது உங்களுக்கு பணம் வருவதற்கு உண்டான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு விடுவு காலம் பிறந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த முக்கியமான அறிகுறிகள் தான் நமக்கு இந்த பிரபஞ்சம் காட்டும். இறைவனும் நமக்கு துணை இருப்பார் அப்படின்றத உணர்த்துவதாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த 10 அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவில் ஒவ்வொன்றாக தெளிவாக விரிவாக சொல்ல போகிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே இந்த பிரபஞ்சம் நமக்கு சில விஷயங்களை சொல்லும். முக்கியமாக நம்ம செய்கின்ற இறை வழிபாடும் நமக்கு அதை உணர்த்தும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தான் சில அறிகுறிகள் நமக்கு அடிக்கடி தென்பட்டால் அது நமக்கு பணம் வருவதற்கு உண்டான அறிகுறிகள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் அதிகமாக வரப்போகுது, நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகின்றது, கடன் தொல்லை தீரப்போகின்றது, மன கஷ்டம் குறைய போகின்றது அப்படின்றத நமக்கு இறைவன் இந்த செய்கைகள் மூலமாக சொல்கின்றார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாங்க. அந்த வகையில தான் அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வாழ்க்கையில் கடுமையான உழைக்கிறோம், ஆனால் நமக்கு பணம் சம்பாதிக்க முடியலை, பணக்காரராக நிறைய பேர் இருக்காங்க, நம்மளால் அந்த பணக்கார நிலையை அடைய முடியல அப்படின்னு நியாயமான ஆசைகள் எல்லோருக்குமே இருக்குங்க. தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும், எப்போ நம்ம பணக்கார ஆவோம் அப்படின்ற சந்தேகமும் இருக்கும். அதை இந்த அறிகுறிகள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது நம்ம என்னென்ன அறிகுறிகள் அப்படின்றத ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பொதுவாகவே மங்கள பொருட்கள் அப்படின்னு நிறைய பொருட்களை சொல்லுவோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 8 மங்கள பொருட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லலாம். அதில் ஒன்று தான் சங்கு. இந்த சங்கு நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே அந்த சங்குடைய ஒலியை நீங்கள் கேட்டாலும் சரி, அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். காலையில் எழுந்திருக்கும் பொழுது இந்த சங்கின் ஒலி கோவில்கள்லேருந்து ஒலிக்கும் முக்கியமாக. இதை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு மங்களகரமான செய்திகள் வரும். முக்கியமாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுது, பணம் வருது அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது இரண்டாவது அறிகுறி. பொதுவாகவே ஆண்களாக இருந்தால் வலது கைகளையும் பெண்களாக இருந்தால் இடது கைகளையும் அடிக்கடி பார்த்திங்கன்னா உள்ளங்கை அரிக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். உள்ளங்கை அரிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லுவோம். ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கை.
அடிக்கடி இந்த மாதிரி நடந்தால் படிப்படியாக உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைய போகுது, செல்வம் வர ஆரம்பிக்க போகுது அப்படின்றது அர்த்தம். இதை நீங்கள் இந்த அறிகுறியில் கூட எடுத்துக்கலாம். அடுத்தது மூன்றாவது, தேன் அப்படின்றது mahalakshmi யின் அம்சம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். இந்த தேனை சேகரிக்கக்கூடிய கருமை நிறம் தேனி வீட்டிற்குள்ள நமக்கு வர்றது mahalakshmi வந்ததாக அர்த்தம். அடிக்கடி தேனி வருது, எங்கேயாவது கூடு கட்டுது அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுது, mahalakshmi யே உங்களுடைய வீட்டில் குடிக்கொண்டிருக்காள் அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கலாம். யாருடைய வீட்டிலலாம் இந்த மாதிரி அறிகுறி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தது நான்காவது, காமதேனுவை நம்ம பசுமாட்டோடு சொல்லுவோம். அதனால தான் காமதேனு சிலைகளை வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பசுமாடு காலையில் உங்கள் வீட்டிற்கு வந்து வாசல்ல நின்று உங்ககிட்ட உணவு கேட்கும் பொழுது அதை நீங்கள் அதிர்ஷ்டமாக எடுத்துக்கலாம். mahalakshmi யே வீட்டிற்கு வாசம் செய்ய வந்ததாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் அந்த பசுமாட்டிற்கு உங்களால் முடிந்தால் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். வாழைப்பழமோ அந்த நேரத்தில் உங்ககிட்ட என்ன பழங்கள் இருக்கோ அதை நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ஐந்தாவது, mahalakshmi யின் அம்சமாக இருக்கக்கூடிய துளசி செடி. எல்லோருடைய வீட்டிலையுமே துளசி செடி வச்சுருப்பீங்க. இந்த துளசி செடி எந்த திசையில் இருந்தால் நல்லது அப்படின்றத ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவுகள் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி துளசி செடி உங்கள் வீட்டில் நல்லா செழிப்பாக துளிர் விட்டு வருது அப்படின்னா mahalakshmi யும் மகாவிஷ்ணுவும் அந்த வீட்டில் இருக்கிறாங்க, அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறதா அர்த்தம். அதனால் உங்கள் வீட்டில் செல்வம் வரப்போவதை நீங்கள் உணர்ந்துக்கலாம், கஷ்டம் தீரப்போவதை உணர்ந்துக்கலாம். அடுத்தது மிகவும் முக்கியமானது, காலையில் எழுந்த உடனேயே பணம் பார்ப்பதோ, அது சில்லறை காசுகளாக இருந்தாலும் சரி, இல்லை நோட்டு கட்டுகளாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்த உடனேயே அதை நீங்கள் பார்க்கறது, இல்லை சில்லறைகள் விழுகின்ற சத்தம் கேட்பது, இது எல்லாமே உங்களுக்கு பணத்தை மேலும் மேலும் ஈர்க்கக்கூடிய விஷயமா பார்க்கலாம். உங்களுக்கு பணம் அதிகமாக வரப்போகுது, பணம் கேட்ட இடத்துல கிடைக்க போகுது, கடன் தொல்லை தீரப்போகுது அப்படின்றது அர்த்தம். இந்த மாதிரி சில்லறை காசுகள் விழுகின்ற சத்தத்தையும் ஓசையும் நீங்கள் கேட்கும் பொழுது. அடுத்தது ஏழாவது மிகவும் முக்கியமானது, இது எல்லோர் வீட்டிலையுமே நீங்கள் பொதுவாகவே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், உங்களுடைய வீட்டிலையும் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். பூனை உங்கள் வீட்டில் வந்து குட்டி போட்டால் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் இருக்குது அப்படின்றது அர்த்தம். பூனைகள் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வந்து போனாலும் சரி, இல்லை அங்கே வந்து குட்டி போட்டுட்டு போனாலும் சரி, நேர்மறை ஆற்றல்களும் தெய்வீக சக்தியும் அதிகமாக இருக்கிறதாக அர்த்தம். அதனால் அந்த வீட்டில் பண வரவு வரக்கூடிய யோகமும் இருக்குது அப்படின்றது அர்த்தம். எட்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அதே மாதிரி எல்லோருடைய வீட்டிலையுமே பார்த்தீங்கன்னா பல்லி பார்த்துருப்பீங்க.
செவுத்துகளில் பல்லி இருக்கும். ஒரே இடத்துல ஒரே மாதிரியான பல்லி, அதாவது ஒரே மாதிரியான பல்லி ஒரே இடத்துல இருக்கிறது mahalakshmi யின் அம்சமாக நம்ம சொல்லலாம். பொதுவாகவே ஒரு வீட்டில் பல்லிகள் அதிகமாக இருந்தால் அந்த வீட்டில் நேர்மறை அதிர்வுகளும் ஆற்றல்களும் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் வீடுகளில் பல்லிகள் இருக்கணும் அப்படின்றத நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த வீட்டில் பல்லிகள் இல்லையோ அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருப்பது அர்த்தம். அதனால் வீடுகளில் பல்லிகள் இருந்தால் நல்லது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது mahalakshmi யின் அம்சமாக இதை நம்ம பார்க்கலாம். முக்கியமாக அதுவும் அக்ஷய திதியை திருதி அன்னைக்கு பல்லியை பார்க்கறது நமக்கு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு யோகம்னு கூட சொல்லலாங்க. இதை நம்முடைய சேனலில் பதிவுகளை நான் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன். சரி, அடுத்தது ஒன்பதாவது ரொம்பவும் முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் எழுந்து ஒரு இனிப்பை நீங்கள் பார்ப்பது. அதாவது நீங்கள் வெளியே போகிறீங்க, அந்த இடத்துல நிறைய இனிப்புகள் ஒருத்தங்க வாங்கிட்டு போகிறாங்க, இல்லை கடைகளில் வாசலில் நிறைய இனிப்புகள் வைத்திருக்கு, இல்லை கரும்புகள் எங்கேயாவது தோட்டத்தில் இருக்குது, நீங்கள் போகிற வழியில் அதை பார்க்குறீங்க, உங்கள் கண்ணில் தென்படுது அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது, முன்னேற்றம் வரப்போகுது, வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது, இதன் மூலமாக பண வரவு கிடைக்க போகுது அப்படின்றது அர்த்தம். அதனால் இனிப்பு காலையில் பார்த்தாலும் ரொம்ப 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 நல்லது. பத்தாவது ரொம்பவும் முக்கியமான விஷயம், எல்லோருக்குமே தெரியும், mahalakshmi யினுடைய வாகனமாக இருக்கக்கூடியது ஆந்தை. அப்போது mahalakshmi யின் வாகனமாக இருக்கக்கூடிய இந்த ஆந்தையை நீங்கள் அடிக்கடி தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா mahalakshmi யினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான் அர்த்தங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போக போகிறீங்க, mahalakshmi கடாட்சம் உங்களுக்கு இருக்குது, செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றது அர்த்தம். அதனால் ஆந்தையை பார்த்தால் அபசகுணம்னு நினைக்காதீங்க, அது mahalakshmi யின் வாகனம். வட இந்தியாவிலெல்லாம் ஆந்தையின் மேல் அமர்ந்திருக்கின்ற mahalakshmi யை வழிபாடு செய்வாங்க. நம்மளும் இந்த மாதிரியான சில விஷயங்களை, குறிப்பிட்ட விஷயங்கள் நான் சொன்னேன் பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு தீரப்போகுதுன்னு அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் இது தவிர இன்னும் சில மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு வரப்போகிற பதிவுகளில் தவறாமல் கொடுக்குறேன். நீங்கள் கவனமாக பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு எது பயன்படுமோ அதை தவறாமல் எடுத்துக்கோங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குதா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் mahalakshmi தாயே போற்றி. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவரும் கமெண்ட்ல ஸ்ட்ரீம் டைப் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.